தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு பெண்மணி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் இறந்த பின்பு எந்த உருவத்தில் வாழ்ந்து வருவார்? எல்லாம் இறந்துட்டு பிற்பாடு அவங்க அந்த ஆன்மா வீட்டில் இருக்கிறது என்று கூறுகிறார்களே, சில காலங்கள் அது வாழும்னு சொல்றாங்களே, அப்ப அந்த ஆன்மாவானது உயிரானது எந்த உருவத்தில் அது வாழும் தெளிவா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்ன நீங்க விலாவாரியா தெரிஞ்சுக்கணும். இறக்கின்ற வரை நாம தெரிஞ்சு கொள்வதில்லை. அதனால இறந்த பின்பு எந்த உருவத்துல அவங்க வாழ்வாங்கன்னு தெரியல. இதுதான் உண்மை. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமோ அக்கறையோ முயற்சியோ எடுப்பதே இல்லை. வாழ்க்கையில எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. எதெல்லாம் தெரிஞ்சிக்க கூடாதோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். மரணத்திற்கு பின் மனிதனுக்கு மற்றொரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை இன்னைக்கு சொல்லல, வேத காலம் முதல் கொண்டு சொல்றாங்க. வேத காலம் என்பது எப்போ? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அதையெல்லாம் அவங்க புராணங்கள்ல வேதங்கள்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க தெளிவா. கருட புராணம் என்பது அதற்காகவே எழுதப்பட்டது. அதெல்லாம் உண்மையா இப்பத்தி மக்கள் கேட்பான். அப்ப அந்த காலத்து மக்கள் முட்டாளா? அவன் வகுத்து தந்த வாழ்க்கையை தானே வாழறோம். வாழ்க்கை நெறின்னு சொல்றோம், மனு நீதின்னு சொல்றோம், எல்லாம் சொல்றோம். மிருகத்திற்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்றோம். அதுக்கு அஞ்சு அறிவு நமக்கு ஆறு அறிவு இருக்குன்னு சொல்றாங்க. அதை மட்டும் ஏத்துக்கிற புத்தி இருக்கு. ஏன் மனிதன் இந்தந்த குணங்களோடு இருக்கிறான்றத ரிஷிகள் சொன்னாங்க.
அப்ப இதை தெரிஞ்சிக்காதவன், தெரிஞ்சிக்க ஆர்வம் காட்டாதவன், முயற்சி செய்யாதவன், அவனுக்கெல்லாம் இது ஒரு கற்பனை கதையா இருக்கலாம். ஏன்னா அவன் இன்னும் வாழ்க்கையை முழுமையா வாழல. மனித வாழ்க்கையின் பிறப்பு இறப்பு இடைப்பட்ட வாழ்க்கையினுடைய ரகசியங்களை எல்லாம் உலகிற்கே தெரியப்படுத்தியவர்கள் நம் நாட்டு ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள். ஆனா அந்த அவதாரங்கள் எல்லாம் வீட்டுல வச்சு வணங்குவான். அது கற்பூர ஆர்த்தி காட்டுவான், ஊது வச்சு வைப்பான், பூ பழம் வைப்பான், எல்லாம் செய்வான். ஆனா அவர்கள் என்ன சொன்னார்கள் மட்டும் காதுல போட்டுக்க மாட்டான். அந்த அவதாரங்கள்லாம் என்ன சொல்லுது? என்னை நீ வணங்குவதாலோ என்னை வழிபடுவதாலோ உனக்கு எந்த விதமான பயனும் இல்லை, பைசா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா இவன்லாம் அதை செய்வான். எதை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதையெல்லாம் செய்யறது நம்ம வாழ்க்கை. அப்ப அவர்கள் சில ரகசியங்களை கண்டுபிடித்தார்கள். என்னன்னா, நீங்கள் வாழ்ந்து வரும்போது ஒரு உடலோடு நீங்கள் வாழவில்லை, மூன்று உடலோடு நீங்கள் வாழ்கிறீர்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இரண்டு உடல்கள் இருக்கிறது. மனிதனுக்கு மட்டும் இல்ல, உயிரினங்களுக்கு இருக்கு. ஆனா அதுங்களுக்கு ரெண்டு உடல், மனிதனுக்கு மூன்று உடல். ஒரு மாடு இருக்கு, நாய் இருக்கு, பன்னி இருக்கு, குதிரை இருக்கு, யானை இருக்கு. இதுக்கெல்லாம் ரெண்டு உடல். என்ன? ஒன்று கண்ணால் பார்க்கின்ற ஒரு உடல், அதற்கு தூள உடல்னு பேரு. அதை நம்ம கண்ணால பார்க்க முடியும். ஆனா அதை இயக்கி கொண்டிருக்கின்ற, உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உடல் உள்ள இருக்கு, அதற்கு ஆன்ம உடல்னு பேரு. அதுதான் உயிர் உடல். அப்ப அதுங்களுக்கெல்லாம் உயிர் இருக்குல்ல. ஆனா மனிதனுக்கு மட்டும் என்னன்னா சிறப்பாக இறைவன் தந்தது மூன்று உடல். ஒன்றே நீங்க என்ன பார்க்கறீங்க, நான் உங்களை பார்க்கறேன், நீங்க மற்றவங்களை பார்க்கறீங்க. மனிதனுக்கு மிருகத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. அப்ப இந்த உருவங்கள், இந்த தேகங்கள், இந்த உடல்கள், இவையெல்லாம் பார்க்கக்கூடிய உடல், கண்ணால் காணக்கூடிய உடல். ஆனா அந்த உடலுக்குள்ள உங்களை இயக்குகின்ற ஒரு உடல் இருக்கிறது. நீங்க பாக்குறீங்க, இதை பாரு, பேசுறீங்க, இதை பேசு, கேட்கறீங்க, இதை கேளு, சாப்பிட்றீங்க, இதை சாப்பிடு, சிற்றின்பத்தை அனுபவிக்கிறீங்க, இதை அனுபவி. உங்களெல்லாம் கட்டளையிட்டு கொண்டிருக்கின்ற, ஆர்டர் செய்து கொண்டிருக்கின்ற யார் உள்ள அதெல்லாம் செய்யறான்? இறைவனா? இல்ல, மனம்.
உங்களை தீய வழியில போக சொல்றது உங்களுடைய மனம். இறைவன் உங்களை தீய வழியில போக சொல்லுவானா? தீயதை செய்ய சொல்லுவானா? உங்களுடைய மனம். அதற்கு மன உடல்னு பேர், மைண்ட் பாடி. இந்த மன உடலை இயக்கி கொண்டிருப்பது எது? உயிர், ஆன்மா, ஆத்மா, ஜீவன், பல பேர் வச்சு அழைக்கலாம். அதற்கு உயிர் உடல் என்று பெயர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மூணு உடலோடு நாம் வாழ்ந்து வருகிறோம். ஸ்தூல உடல் ஆச்சா, அதற்கு அப்பால மன உடல் ஆச்சா, அப்புறம் உயிர் உடல். இந்த ஸ்தூல உடலை தான் உங்க உங்களை கண்ணால பார்க்க முடியுமே தவிர உங்களுடைய மன உடலையும் உங்களுடைய உயிர் உடலையும் உங்களால் பார்க்க முடியாது. உங்களால் இல்ல, யாராலையுமே பார்க்க முடியாது. இப்போ உங்க உடம்பு விட்டு வெளியே போகுது, உயிர் போகுதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த உயிர் போகின்ற போது அந்த ஆன்ம உடலோடு மன உடலும் சேர்ந்து வெளியே போய் விடுகிறது. ரெண்டு உடலும் போயிடுது. இப்ப இறந்து போனது எது? நீங்கள் கண்ணால் இது வரைக்கும் பார்த்த அந்த உடம்பு தான் இறந்து போகுது, செத்து போச்சு. அந்த வாகனம் இனி பயன்படாது, நோ யூஸ். இப்ப அதுல இருந்த நடத்துனரோ ஓட்டுநரோ, கண்டக்டர் டிரைவர்னு சொல்றோம் இல்லையா, ரெண்டு பேரும் வெளியே வந்துட்டாங்க அந்த வண்டியிலிருந்து. இந்த உடலுக்கு இந்த மனமும் இந்த மன உடலும் இந்த உயிர் உடலும் இருக்குது, இன்னும் உயிர் வாழ்கிறது. அவ்வளவு சீக்கிரத்துல அது உடனே உங்களை விட்டு போகாது. ஏன்னா உங்க மேல இருக்கிற ஆசை, உங்க மேல இருக்கிற பாசம், அன்பு, நேசம், அதனால இது வரைக்கும் அந்த மனம் உங்க மேல வச்சிருந்தது இல்லையா இதெல்லாம், அதனால அந்த மன உடல் உடனடியாக உங்களை விட்டு பிரிந்து போகாது. இதை எப்படி கண்ணால பார்க்க முடியுமா குருஜி? முடியாது. ஏன் முடியாது? ஏன்னா அது சூக்குமமான ஒரு உருவம், அது கண்ணுக்கு தெரியாது. ஆனா சில உயிரினங்களுக்கு தெரியும். எதுக்கு தெரியும்? நாய்க்கு தெரியும், பூனைக்கு தெரியும், குதிரைக்கு தெரியும், பசுவுக்கு தெரியும். இந்த உயிரினங்களில் சில உயிரினங்களுக்கு மட்டும் அந்த ஸ்பிரிச்சுவல் பாடி என்று சொல்லுவாங்க, அந்த சூக்கும உடலை பார்க்க முடியும். சில அவதாரங்களுக்கும் பார்க்க முடியும். குறிப்பிட்ட சில மனிதர்களுக்கு ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தாலும் சில ஜென்மங்கள் பார்ப்போம்.
அப்போ அந்த கண்ணால் காண முடியாத அந்த சூக்கும உடல் உயிரோடு வாழ்கிறது. அதுக்குதான் மரணத்திற்கு பின் மற்றொரு வாழ்க்கை இருக்கு. அப்போ இது வரைக்கும் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ளே இருந்த அந்த மன உடலும் உள்ளே உங்களை இயக்கி வந்த அந்த உயிர் உடலும் சூக்குமமாக கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையில் அவை உலாவிக் கொண்டிருக்கின்றன. இதுதான் எல்லோரும் ஆன்மா, ஆத்மா, ஆவி, ஜீவன், உயிர் பல பேர் வச்சு அழைக்கிறோம். இது சில நாட்கள் உங்க வீட்டில தான் இருக்கும், சில மாதங்கள் கூட இருக்கு. அதற்கு அப்பால் அது உங்களை விட்டு விலகி செல்கிறது. மேல் உலகிற்கு சென்று மற்றொரு வாழ்க்கையை குறிப்பிட்ட நாட்கள் வாழ்ந்துவிட்டு மறுபடியும் இந்த மனம் என்ன பண்ணுது, அந்த ஆன்மாவை இழுத்து கொண்டு மறுபடியும் பூமிக்கு வருகிறது, மற்றொரு பிறவி எடுக்கிறது. இது ஒரு நீண்ட சப்ஜெக்ட். இதை தெளிவா புரிஞ்சிக்கணும்னா அதற்கு பல நாட்கள் தேவை. அப்போ கண்ணால் பார்க்கின்ற உடல் மரித்து விட்டது, இறந்து போய்விட்டது, செத்து போய்விட்டது. ஆனா அந்த உடலுக்குள் இதுவரைக்கும் இருந்த அந்த மன உடலும் உயிர் உடலும் சில காலங்கள் உங்களோட இருக்கும், உங்களோட வாழும். அதுக்கு அப்பால் அது மேல் உலகம் செல்லும், அங்க கொஞ்ச நாள் வாழும், அதுக்கு அப்பால் மறுபடியும் பூமிக்கு வரும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.